Ayodhya Ramar கோயில் பிராண பிரதிஷ்டை விழாவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து அவரை பார்த்து விஷ் பண்ணக்கூடிய அந்த ஒரு காட்சி. அது மாதிரி முகேஷ் அம்பானி அவர்களும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பார்த்த உடனே கை குலுக்கி தன்னுடைய வணக்கத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. ஏன்னா அத்தனை ஆயிரம் பேர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு இந்த அயோத்தி ராமர் பிராண பிரதிஷ்டை, இந்த கோவில் திறப்பு விழா. இதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு முன் வரிசையில் இடம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதை நேரலையில் அதை பார்த்து தங்களுடைய அந்த பக்தி பரவசத்தை வெளிப்படுத்தக்கூடிய பக்தர்கள் வந்து இதையும் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாருக்கு எங்கே போனாலுமே அந்த ஒரு ரெஸ்பெக்டும் அந்த ஒரு வரவேற்பும் வந்து கொடுக்கப்படும் எல்லா இடங்கள்லையுமே அதை நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவில் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இதை வந்து சூப்பர் ஸ்டார் நேரில் போய் பார்த்து மகிழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ ஒரு பக்தி பரவசம் எல்லாருக்குமே வந்து நிச்சயமாக வந்து ஏற்பட்டிருக்கும். அதுமாதிரி இசைஞானி இளையராஜா அவர்களும் இது குறித்து தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் சூப்பர் ஸ்டாருடைய அந்த வருகை அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்த்த ஒன்று தான். நிச்சயமாக rajinikanth அவர்கள் வந்து வருவாங்க அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேலே சூப்பர் ஸ்டார் வந்தோடனே அங்கே கூட்டத்தில் எழுந்த அந்த ஒரு ஆரவாரம், அதுமாதிரி எல்லாருமே rajinikanth அவர்களை தேடி வந்து விஷ் பண்ணிட்டு தான் போனாங்க. நம்ம வந்து பார்த்தோம். அதுமாதிரி காட் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்லக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் அவர்கள், அவரும் சூப்பர் ஸ்டாரை பார்த்தோன்னே சூப்பர் ஸ்டாரோட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அதுமாதிரி சிங்கர் சங்கர் மகாதேவன் அவர்கள், அவரும் rajinikanth அவர்களோட வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டாரு. அந்த ஃபோட்டோ எல்லாமே இப்போ சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வந்து வைரலாக வந்து பரவிட்டு இருக்குது. அதுமாதிரி சூப்பர் ஸ்டாருக்கு வந்து முகேஷ் அம்பானி அவர்களும் மோடி அவர்களும் வந்து கை குலுக்கி வந்து வணக்கம் சொல்லி விஷ் பண்ணக்கூடிய அந்த ஒரு வீடியோக்களும் சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்து பரவிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது சூப்பர் ஸ்டார் ஒரு பக்கம் தன்னுடைய படங்களில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க. வேட்டையன் ஷூட்டிங் வந்து ஒரு பக்கம் பிஸியாக போயிட்டுருக்கு. இப்போ லால் சலாம் திரைப்படம் வந்து பிப்ரவரி ரிலீஸ்க்கு வந்து தயாராக இருக்குது. அதுக்கும் நடுவில் அப்பப்போ தான் பார்க்கக்கூடிய படங்களை பார்த்து அதுக்கு வந்து அந்த படங்களுடைய டைரக்டர்ஸ் அவங்கள வந்து அழைத்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறது, இது மாதிரி ஓடிக்கிட்டே இருக்காங்க rajinikanth அவர்கள். ஒவ்வொரு நிமிஷத்தையும் வேலிடாக ஏதாவது ஒரு ஒன்று வந்து பண்ணணும் அந்த ஒவ்வொரு நிமிஷத்துலையும் அப்படிங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து rajinikanth அவர்கள் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ வேட்டையன் மேலேயும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எல்லா ரசிகர்களுக்குமே இருக்குது. மேலும் நீங்கள் rajinikanth அவர்களுடைய இந்த ப்ரெசன்ஸ் வருகை இந்த இடத்துக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா அமைஞ்சிருந்திருக்கு இந்த இடத்துல, அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அது மாதிரி சூப்பர் ஸ்டாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு ராஜ மரியாதை, அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.